கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் 23:4. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். அல்லேலூயா. இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறாரு, மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். காரணம், தன்னுடைய மாமனார் சவுலே இவரை கொலை செய்யும்படி துரத்திக்கிட்டு வர்றாரு. அநேக முறை அவரை துரத்திட்டு வந்தார். சொந்தங்களாலே மரணத்தில் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள்லாம் இருந்தது தாவீதுடைய வாழ்க்கையில். அவங்க தான் சொல்கிறாரு, தைரியமாக சொல்கிறாரு, போல்டாக சொல்கிறாரு, விசுவாசத்தோடு சொல்கிறாரு, நம்பிக்கையோடு சொல்கிறாரு. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு என்ன பண்ண மாட்டேன், பயப்படேன். காரணம், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், ஆண்டவர் அவரோடு கூட இருக்கிறார். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தார். காரணம், கர்த்தர் அவரோடு கூட இருந்தார் சொல்லி பார்க்குறோம். ஆமாம், தாவீதோடு கூட கர்த்தர் இருந்தபடினாலே கர்த்தர் தாவீதை உயர்த்தினார். கரல் ஆடுகளின் பின்னாக ஓடிக்கொண்டிருந்த தாவீதை சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் உயர்த்தினார். இல்லையா? அதுதான் சொல்றார், அவர் என் வலது பஸ்ஸில் இருக்கப்பட நான் அசைக்கப்படுவதில்லை. அநேக தைரியமான விசுவாசமான வார்த்தைகளை நமக்கு அவர் மூலமாக கொடுக்கறதை நான் பார்க்கிறோம். இன்றைக்கும் கொடுக்கிற வார்த்தை, மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு நான் என்ன பண்ண மாட்டேன், பயப்பட மாட்டேன். காரணம், தேவரீர் என்னோடு கூட நம்மோடு கூட இருக்கிறார். இம்மானுவேல் என்று பெயரிடுவாயாக. இம்மானுவேல் என்பது தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தம். நம்மோடு இருப்பதற்காகவே அவர் பரலோகத்தின் மேன்மையெல்லாம் துறந்து இந்த பூமியில் மனிதனாய் வந்தார். இல்லையா? அது மாத்திரம் இல்லை, கோலும் தடி என்னை தேற்றும். கோல் ஆடுகளுக்கு தழையை மடக்கி கொடுக்கறதுக்காக அந்த கோல், தடி வந்து பொல்லாத மிருகங்கள் ஆடுகளை பீறி போடாதபடிக்கு தடியினால் அடித்து விரட்டுவாங்க. அதுதான் கோலும் தடியும் என்னை தேற்றுன்னு சொல்றார். ஆக இப்படிப்பட்டதான வார்த்தைகளை பேசுகிற தாவீதை போல நாமும் விசுவாச வார்த்தைகளை பேசுவோம். தாவீதை பாதுகாத்த கர்த்தர், தாவீதை உயர்த்தின கர்த்தர் நம்மையும் உயர்த்த வல்லவர். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. தாவீதை போல ஆண்டவரே, நாங்கள் விசுவாச வார்த்தைகளை அறிக்கை செய்து அறிக்கை செய்து சாத்தானை வெட்கப்படுத்த கிருபைச்சு பலப்படுத்து. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.